வன்னியரசு, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஆளுநருடைய ட்வீட் திருவள்ளுவர் தினத்திற்கான வாழ்த்து, அதுல பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான திருவள்ளுவருக்கு எனது பணிவான மரியாதையை செலுத்துகிறேன். முதலமைச்சருடைய ட்வீட்டு, நான் அதோட ஷார்ட்டாக தான் சொல்றேன், அது பெரிய பேராகிராஃப், நீங்களும் படிச்சிருப்பீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டை கொண்ட வள்ளுவரை யாரும் கரைப்படுத்த முடியாது அப்படின்னு மீன் பண்ணி முதலமைச்சருடைய ட்வீட்டு. இது நேற்றையிலிருந்து பேசு பொருளாகி இருக்கிறது. அவர் வந்து வள்ளுவருக்காக எப்படி அந்த உடை கொடுக்கப்பட்டதுங்கிறதற்கு ஒரு தமிழ்நாடு அரசு அதை அங்கீகரிச்சதற்கு ஒரு வரலாறு இருக்கு. இப்ப இதற்கு காவி சாயம் பூசுகிறார்கள்ங்கிறது வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாகவே இந்த சர்ச்சை அவ்வப்போது எழுவது, அப்புறம் அதை அடங்குவதுமா இருக்கு. இந்த புள்ளியிலிருந்து ஆளுநர் இன்றைக்கு திரும்ப அதற்கு ஒரு ஆரம்பத்தை கொடுத்திருக்கிறாரு. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, இந்த திருவள்ளுவர் பிரச்சனை வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, தொடர்ச்சியாக வந்து பாரதிய ஜனதா கட்சி அவங்களோட அடையாளத்தை மாற்ற முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். தனிப்பட்ட முறையில் கலர் மாற்றி போடுறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு லோகோவாக இது இதுதான் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அரசாணையாக அங்கீகரிக்கப்பட்டு ஒரு திருவள்ளுவரை வந்து வெளியிடுது அப்படின்னா, அவரே வந்து இன்னொரு அரசாங்கம் போல் இன்னொரு படத்தை போடுறது அப்படிங்கிறது வந்து இந்த தமிழ்நாடு அரசுக்கு எதிராக முதல்ல செயல்படுறாரு அப்படிங்கிறது நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமான சாட்சியாக நம்ம பார்க்குறோம். இது வந்து தமிழ்நாடு அரசினுடைய லோகோ வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரம் அப்படிங்கிறத காட்டுது. யாராவது ஒருத்தர் வந்து அது ஆண்டாள் கோபுரம் தூக்கி போட்டு இதுதான் தமிழ்நாடு அரசின் லோகோ அப்படின்னு காட்டுறது எப்படியோ அப்படி தான் திருவள்ளுவருடைய அடையாளத்தை மாற்றுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். அவர் அவர் போட்ட அந்த வரிகள் எழுதி கொடுத்தவங்க வந்து எழுதி இப்படி எழுதி கொடுத்துருக்குறாங்க, ஆன்மீக பூமியான நமது தமிழ்நாட்டில். அதுவே முதல்ல தப்பு. ஒரு தமிழ்நாட்டை வரும் எந்த நா எந்த மாநிலத்தையும் ஒரு ஒரு அடையாளத்தை வந்து நம்ம வந்து திணிக்க முடியாது. பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு அடையாளங்கள் உள்ள தமிழ்நாடு இது. ஒரு சமூக நீதி கோட்பாட்டை வந்து முன்னிறுத்துகின்ற தமிழ்நாடு, இந்தியத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற தமிழ்நாடு. இன்னும் குறிப்பாக வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து சாதி மறுப்பையும் கடவுள் மறுப்பையும் வந்து ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்துகின்ற நாடு தமிழ்நாடு. அதை ஆன்மீக பூமின்னு சொல்கிறதே வந்து அவருடைய அறிவீனத்தை தான் நான் பா பார்க்குறேன் நான் இதை வந்து. ரெண்டாவது வந்து பாரதிய சனாதன பார்ம்ப
ஆன்மீக பூமினா இங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களும் இருக்கிறாங்க, கடவுளை தினமும் கும்பிடுறாங்கிற அர்த்தத்துல கூட சொல்லியிருப்பார்ல.
இல்லை, நீங்கள் ஆன்மீக பூமின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை நம்புகிறவங்க மட்டும்தான் சொல்ல முடியும். நாத்திகர்களுக்கு இங்கே இடம் இல்லை, கம்யூனிஸ்டுகளுக்கு இங்கே இடம் இல்லை. அவர் சொல்கிற உத்தி அதுதான். இங்கே யாரும் இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு.
ம்
பெண்ணியவாதிகளுக்கு இங்கே இடம் இல்லை, முற்போக்குவாதிகளுக்கு இடம் இல்லை. இது ஆன்மீக பூமின்னா முழுக்க முழுக்க சனாதனத்தை வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு பூமியாக இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. ரெண்டாவது வந்து சனாதன பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவி அப்படின்னு சொல்கிறாரு. பாரதிய சனா பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்கிறதுக்கு பதில் பாரதிய சனாதனன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். அதில் வந்து பாரதிய சனாதன பாரம்பரியம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்கிறாரு. திருவள்ளுவர் இருந்த காலத்தில் பாரதம் பாரதியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு அப்படிங்கிறதுல இவரே வந்து திணிக்கிறாரு. துறவின்னு வேற வந்து அது வந்து மோடியை கூட துறவின்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவரை வந்து இவர் துறவின்னு சொல்கிறதுக்கு இதை விட திருவள்ளுவரை வந்து அவமானப்படுத்துறது இழிவுபடுத்துறது யாராலும் முடியாது. அவ்வளோ மோசமாக இவருடைய சொல்ல ஒவ்வொன்றையும் ஒன்று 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 சொல்லாடல் எல்லாத்துலேயுமே வந்து ம இழிவுபடுத்துகிற விதமாக தான் வந்து அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதனால் முதல்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஆளுநர் ரவி அவர்களுக்கு இந்த கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன் நான். ஏன்னா ஒரு ஒரு தமிழ்நாட்டுடைய அடையாளம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவருடைய கோட்பாடு திருவள்ளுவர் என்ன மாதிரியான அரசியலை முன்வைக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பா பார்க்கணும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக திருவள்ளுவர் வந்து நீங்கள் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத தான் வந்து அவர் சொல்கிறாரு. நீங்கள் வந்து முதல்வரும் அதை சுட்டி காட்டுறாரு. இவர் வந்து ஆன்மீக பூமி சொல்கிறார். இவரே தான் சொல்கிறாரு தெய்வத்தான் ஆகாதுன்றார், ஆகாதுன்ட்டார். அப்புறம் தான் நீங்கள் வந்து முயற்சி மெய்வர்த்த கூலி தரும் அப்படிங்கிறது அப்புறம் தான் வருது. நீங்கள் வந்து முயற்சி பண்ணால் தான் வந்து தெய்வத்தால் ஆகலைன்னா கூட வந்து முயற்சி பண்ணால் வெற்றி வரும் அப்படிங்கிறது. நீங்கள் அப்படிப்பட்டவரை வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இல்லைனா வந்து அவங்களுடைய அடையாளத்தை வந்து நீங்கள் சுமத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு கேலி கூத்தாக தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
பிரதமர் வந்து தமிழ் புலவர் திருவள்ளுவர் அப்படின்னு தான் வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கிறாரு. அவர் அந்த திருக்குறள்ல இருக்கிற ஆழ்ந்த ஞானம், அவர் உலக அளவில் அதை எடுத்துட்டு போறது, அந்த பல அம்சங்களை அதில் சுட்டி காண்பிக்கிறார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் வந்து சமத்துவ சமுதாயம் பல அடுத்த இன்னும் பல தலைமுறைக்கும் இன்னும் அன்னைக்கு எழுதி வச்சது பொருந்தும், இப்படியான விஷயங்களை தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போகிற விஷயம் தானே?
இல்லை, இது நீங்கள் இது ஒரு ஐக்கன், ஒரு அடையாளமாக பார்க்குறாங்க. இவர் வந்து திருவள்ளுவர் திருவள்ளுவர் மீதான பற்று இல்லை, திருவள்ளுவருடைய கொள்கைகளை பரப்புறதுக்கான பிஆர்ஓக்கள் இல்லை அல்லது செய்தி தொடர்பாளர்கள் அல்ல. அவங்கெல்லாம் அவங்க ஒரு அடையாளம். இப்போ வந்து கர்நாடகாவுக்கு போனால் அங்கே பசவையாவை தூக்குவாங்க. பசவையா வந்து சனாதனத்துக்கு எதிரான ஒரு அடையாளம், முழுக்க முழுக்க சனாதனத்துக்கு எதிராக நின்றவர் அவர் வந்து. அதே போல் கேரளாவுக்கு போனால் நாராயணகுரு. இவங்களை பூரா வந்து அவங்க வந்து அவ அப்படியே வந்து விழுங்க முனைய முனைகிறாங்க. க கன்னியாகுமரி பக்கம் போனால் ஐயா வைகுண்டர் வந்து முழுக்க முழுக்க சனாதனத்துக்கு எதிராக போராடியவர். அவர் கண்ணாடி முன்னாடி நின்று வந்து இது நீ தான் கடவுள் அப்படின்னு சொல்லி கண்ணாடி முன்னாடி முன்னே நின்று வந்து குரல் கொடுத்தவர். பொது கிணறை அமைத்தவர் ஐயா வைகுண்டர் அவர். ஆனால் அவரை வந்து இவங்க சனாதனமாக மாற்றுறாங்க அல்லது இந்து மயப்படுத்த முயற்சி செய்கிறாங்க. இந்து வளையத்துக்குள்ளே அந்த அடையாளத்துக்குள்ளே அவங்க திணிக்க முயற்சி செய்கிறாங்க. அப்படி ஒரு முயற்சி தான் இந்த திருவள்ளுவருடைய முய அடையாளத்தை அவங்க வந்து திணிக்கிற முயற்சியாக நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு சொந்தமாக வந்து எந்த அடையாளமும் இல்லை. இன்னொரு அடையாளத்தை தான் இவங்க திருடுவாங்க, இன்னொருத்தருடைய புகழத்தை இவங்க திருடுவாங்க. நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு
இல்ல, அப்படி அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் தானே. இன்னொருத்தவங்களோட வந்து அவங்களும் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது. நீங்க சொல்றதை இப்படி ஒரு பார்வையில இருந்து பாருங்களேன்.
இல் இல்லை நீங்கள் கொ
இந்த தலைவர்களை அவர்களும் கொண்டாடுறாங்க, இந்த கொள்கைகளை அவங்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள்ங்கிற பார்வையில இருந்து பார்த்தோம்னா அது ப பரந்துபட்ட பார்வையில ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒன்று தானே.
இப்போ புரட்சியாளர் அம்பேத்கரை அவங்க கொண்டாடுறாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து நான் வந்து பிறக்கும்போது இந்துவாக பிறந்தேன், நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி இந்து மதத்திலேருந்து வெளியேறாரு. இந்து மதம் வந்து ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியேறாரு. அதை முதல் யாரும் குறிப்பிடவே மாட்டுறாங்க. இந்த இந்து மதம் வந்து எங்களை அவமானப்படுத்துது, இழிவுபடுத்துது, இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை, இந்து மதத்தில் கொடுங்கோன்மையாக இருக்குது, இந்து மதம் வந்து எங்களை இழிவுபடுத்துது, எங்களை ஒடுக்குது, அடக்குமுறை செய்து, அதுலேருந்து நான் வெளியேறேன்னு சொல்லி பௌத்தத்துக்கு போனார். அவரை கொண்டாடுறாங்க அப்படின்னா என்ன நோக்கம்? இந்து மதத்தை வெறுத்தவரை வந்து அவங்க இந்து மயப்படுத்துகிறாங்க அப்படின்னா என்ன நோக்கம்ங்கிறது கே கேட்குறேன். தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்து மதத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே அவர் வந்து இந்து மதத்தை எதிர்த்தார். அவர் வந்து இந்து மதத்திலேருந்து வெளியேறலை. ஆனால் பெரியாரை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஆனால் த புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து அவங்க வந்து இந்து மதத்தை எதிர்த்தவர், வெளியேறினவர், அவரை வந்து கொண்டாட நினைக்கிறாங்க. அப்போ இதனுடைய பின்னணி என்ன? வள்ளலார் வந்து முழுக்க முழுக்க சனாதனத்துக்கு எதிராக வந்து சன்மார்க்க நெறியை கொண்டு வந்தவர். ஆனால் அவரை வந்து இவங்க வந்து இதே ஆளுநர் வந்து ச அவர் வந்து ஒரு சனாதனத்தினுடைய அடையாளம் சொல்லி அவருடைய பிறந்த நாளில் அவருடைய விழாவில் போய் அவர் போய் பேசுகிறாரு. அப்போ இது நோக்கம் என்னென்னா, அந்த புகழை திருட திருடி இவங்க வந்து வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்துறது.
சரி, இப்ப திரு திருவள்ளுவரை வந்து யாரும் நமக்கு தானே யாருமே ஓன் பண்ண முடியாது. அவர் எல்லாருக்குமான ஒருத்தர் தானே. அப்ப அதை ஓன் பண்ணுவதன் மூலமாக அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுதுன்னு அவங்க ஓன் பண்றாங்கன்னு சொல்றீங்க?
இல்லைங்க, அதாவது நீங்கள் வந்து சொந்தம் கொண்டாடுறதுங்கிறது வேற, அந்த நோக்கம் என்ன, அவருடைய ஐடியாலஜி என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ம்.
அவருடைய ஐடியாலஜியை வந்து நீங்கள் வந்து என்னவா நீங்கள் மாற்ற முயற்சிங்க, திருப்பிவாதம் செய்கிறாங்க, வரலாற்று திருப்பிவாதம் செய்கிறாங்க. நீங்கள் வந்து திருவள்ளுவருக்கு நாங்கள் வந்து புகழஞ்சலி செலுத்துகிறோம்னா யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. அங்கே போய் ஜெய் ஸ்ரீராம் வந்தே மாதரம் போடுறாங்க. அம்பேத்கருக்கும் வந்தே மாதரத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அம்பேத்கருக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அப்போ ரெண்டு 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 கோணத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அவங்களோட நோக்கம், உள்நோக்கம் என்ன? அவங்க வந்து முழுக்க முழுக்க அடையாளத்தை மாற்ற முயற்சி செய்கிறாங்க, வரலாற்று திருப்பிவாதம் செய்கிறாங்க. இதன் மூலமாக வந்து அந்த தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய திருவள்ளுவரை வந்து அவங்க வந்து சொந்தம் கொண்டாடி வாக்கு அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஆளுநருக்கு வந்து தெரியல. இது நான் வந்து இவர் இவர் என்ன நோக்கத்துக்கு சொல்கிறோம்னா, ஒரு ஆளுநராக இருந்துக்கிட்டு இதை செய்கிறது தான் வந்து மிக ஆபத்தானது, அபத்தமாக இருக்குது. இப்போ பாஜக அண்ணாமலை செய்கிறாரு அப்படின்னா அவர் பாஜகக்காரர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்எஸ்எஸ்காரங்க சொல்லுவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அரசனுடைய பிரதிநிதியாக, இருந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒருவர் வந்து அபத்தமாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இப்படி பதிவு போடுவது என்பது ஒரு அவருடைய பலவீனத்தை காட்டுது.
இது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு நீங்க சொல்றீங்க? அது
இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்குது. இதுதான் வந்து இப்போ வேணுகோபால் சர்மா வரைஞ்ச ஓவியம் சொல்லி அவங்க காட்டுறாங்க.
படம்.
அரசு முடிவு செய்து, அரசு அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே தானே இருக்குது, வெளியில் இல்லையே. அப்போ அரசியலமைப்பு நான் வந்து ஆண்டாள் கோயில் எனக்கு மத நம்பிக்கை இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு மத நம்பிக்கை இல்லை, நாங்கள் வந்து இதை எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு யாரும் சொல்ல முடியுமா? அரசு வந்து அங்கீகரிச்சிருக்கு, ஒரு அடையாளத்தை அங்கீகரிச்சிருக்கு. அப்போ அதை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே நம்ம கட்டுப்பட்டிருக்கோம்னு அர்த்தம். இப்போ வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறாரு, அதை அவமதிக்கிறாரு. புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கிற ஒரு நபராக இருக்கிறாரே ஒழிய அவர் அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு நபராக இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
இப்ப நீங்க சொன்னீங்க திரு அண்ணாமலை சொன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அவர் வந்து அந்த கருத்துல வந்து அவர் தெய்வ புலவர், திரு திருக்குறளை வழங்கிய தெய்வ புலவர், வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, இந்த மாதிரி தான் அவர் அதுல குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எதுவும் இந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கல. அப்ப ஆளுநர் சொல்வதும் மட்டும் அது அவர் வந்து சர்ச்சையான கருத்தை சொல்கிறாருங்கிறதுக்கான காரணமா, இல்ல ஆளுநர் மீதான ஏற்கனவே இருக்கக்கூடிய சர்ச்சைகள்ல இன்னும் அதை வேல்யூ ஆடடா நீங்க சேர்த்துக்கிறீங்களா?
இல்லை, இது இது தொடங்கி வச்சதே பாஜக தான். இன்றைக்கி அவங்க வந்து இது மக்கள்கிட்ட ஈடுபடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அதை பின்வாங்குறாரு.
ம்
அவருடைய வெப்சைட்டில், அவங்களுடைய வெப்சைட்டில் அதிகாரப்பூர்வமாக பாஜகவுடைய வெப்சைட்டில் இன்றைக்கி வந்து காவி உடை தரித்த திரு போ போட்டு தான் இருக்குது.
இல்ல, இந்த ட்விட்டுக்கு கீழேயும் அந்த படம் தான் இருக்கு, காவி உடை படம் தான் போட்டிருக்கிறார் அவரு. ம்.
அதனால் வந்து இதை தொடங்கி வச்சது அவங்க தான். ஒவ்வொரு ஒவ்வொரு அடையாளத்தை வந்து சிதைப்பது ரொம்ப இது ரொம்ப ஆபத்தானது. நீங்கள் வந்து அம்பேத்கருடைய அடையாளத்தை சிதைக்க நினைப்பது, அதே போல் வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து வெறுமனே கடவுள் மறுப்பாளர் அப்படிங்கிறது மட்டும் முகத்தை காட்டுறது. ஆனால் அவர் எவ்வளோ தமிழ்நாட்டுக்காக எவ்வளவு பாடாற்றி இருக்கிறாரு, பெண் விடுதலைக்காக எவ்வளோ பாடாட்டி இருக்கிறாரு, சாதி ஒழிப்புக்காக எவ்வளோ பாடாட்டி இருக்கிறாரு, பகுத்தறிவு தொடர்பாக அவர் வந்து எவ்வளோ வந்து சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு வந்திருக்கிறாரு. வெறுமனே வந்து கடவுள் மறுப்பு மட்டும் அவர் முகத்தமாக காட்டுறது இருக்குல்ல, அது அது பெரிய ஆபத்து. அதனால தான் ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கிற பெரியார் சிலை நாங்கள் அகற்றுவோம்னு சொல்கிறது காரணம் அந்த மாதிரியான ஒரு வெறுப்பை கக்குவது மூலமாக தான் இது மாதிரியான செயல்பாடை கொண்டு வராங்க. அதனால் வந்து பாஜக
சரி, இப்ப இத திருவள்ளுவர் அடையாளத்தை மாற்றியதன் மூலமா திருவள்ளுவருக்கான ஃபாலோயர்ஸுங்கிறது வந்து அவருடைய திருக்குறள், அதில் கற்றுக் கொடுக்கிற நல்லொழுக்கம், இப்படிதான் எல்லாருக்கும் வந்து உள்ள போயிருக்கும். ஆனால் அதை மாற்றுவதன் மூலமாக இதை எப்படி அரசியலுக்கு அவங்களுக்கு என்னத்துக்கு உதவும்ன்றது ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல.
இல்லை என்னென்னா, இப்போ தமிழர்கள்ட்ட தமிழ்நாட்டுக்கிட்ட அவங்களுடைய அவங்களுடைய வாக்கு வங்கியை அல்லது அவங்க உள்ளே போகணும் அப்படின்னா முதல்ல வந்து கையில் எடுக்க வேண்டியது அப்படின்னா இங்கே எது அடையாளமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஒரு ஒரு பண்பாட்டு அடையாளமாக, இல்லைன்னா ஒரு அறிவு அடையாளமாக, இல்லைன்னா வந்து ஒரு சித்தாந்தத்தினுடைய அடையாளமாக வந்து என்ன பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால தான் இதுக்கு முன்னாடி கூட வடக்கிருந்து ஒரு எம்பி தருண் விஜய் நினைக்கிறேன், அவர் அவர் வந்து இங்கே வந்து கன்னியாகுமரியிலேருந்து தொடங்கினார். கவிஞர் வைரமுத்து போன்றவர்கள் எல்லாம் அவரை ஆற தழுவுனாங்க, பாஜக எம்பி. நாங்கள் போய் வடக்க போய் எம் இவருடைய பே திருவள்ளுவர் சிலையை திறப்போம்னு சொல்லி சொல்லி அந்த சிலையை இங்கேருந்து தயாரித்து எடுத்துகிட்டு போய் கோணிச்சாக்கில் தூக்கி போட்டு போட்டு போயிட்டாங்க. அதை கண்டறிஞ்சு அதுக்கப்புறம் வந்து எதிர்ப்பு தெரிவித்த உடனே அந்த சிலையை எடுத்து நிறுவலை, இன்னும் நிறுவலை. ஏன் இதை சொல்கிறோம்னா, எ ஏதாவது ஒரு வே இருக்கணும், ஒரு வழி இருக்கணும். அதுக்குள்ளே நுழைஞ்சி யாராவது வந்து இப்போ ஒரு தமிழறிஞர்கள்ட்ட போய் பேசுகிறது, தமிழறிஞர்கள் மூலமாக போகிறது, தமிழ் நாங்கள் வந்து திருவள்ளுவர் திருக்குறளை பரப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஏன் வந்து மோடி வந்து அவ்வளவு தப்பு தப்பாக கடித்து கொதறி போய் திருக்குறளை ஏன் அப்படி சொல்லணும்? ஏன் எதுக்காக சொல்லணும்?
அதுல நல்ல கருத்து இருக்கு, அதை சொல்லணுங்கிற ஒரு முயற்சி தான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதே சொல்கிறதே இழிவுபடுத்துறீங்கன்னு நான் சொல்கிறேன். சொல்ல தெரியலன்னா விடுங்கன்றேன்.
ஹிந்தி தெரியாமையோ இல்ல வேறு மொழி, இப்ப நமக்குமே ரஷ்யா ஜெர்மனா ப்ராப்பரா அந்த ப்ரொனவுன்ஸ் எல்லாம் கரெக்டா பண்ண தெரியாதுல்ல, அந்த மாதிரி தான் அது
எங்களுடைய தாய்மொழியை வந்து இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நம்ம பேசுகிறது படிக்கிறவங்க கஷ்டப்பட்டு படிக்கிறதுங்கிற வேற. ஒரு பிரதமர் வந்து பேசுகிறாரு அப்படின்னா அது உள்நோக்கம் இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் அவ்வளோ கடிஞ்சு அவ்வளோ வந்து ரொம்ப வருத்து வருந்தி வந்து அந்த திருக்குறளை சொல்கிறீங்களே, எதுக்காக சொல்கிறீங்கன்னு கேட்குறேன். என்ன காரணத்துக்காக சொல்கிறீங்க? திருக்குறளுக்குன்னு நீங்கள் வந்து நிதி ஒதுக்குறீங்களா? நான் திருக்குறள் நான் இந்தியா முழுக்க நாங்கள் வந்து அதை பரப்புகிறோங்க, அதுக்கு வந்து ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்குறோங்க, சமஸ்கிருதத்துக்கு வந்து நாங்கள் இவ்வளோ ஒதுக்கி இருக்கிறோம்லங்க, திருக்குறளுக்கு இவ்வளோ ஒதுக்குறோம்னு சொல்கிறாங்களா அவங்க? அதுக்கு ஏதாவது பேச முடியுதா அவங்களால? அதுக்குன்னு தனியாக வந்து நாங்கள் ஒரு பலகையை ஒன்று உருவாக்குறோங்க கல்லூரிகளில், திருக்குறளுக்கு நாங்கள் வந்து ப ஆசிரியரை பேராசிரியரை உருவாக்குறோங்க, நாங்கள் பரப்புகிறோங்க, குஜராத்தில் பண்ணுறவங்க, யூபியில் பண்ணுறவங்க, ஏதாவது சொல்ல முடியுமா அவங்களால? அதை சொல்ல சொல்ல துணிச்சல் இருக்கா? அது எதுவுமே இல்லை. எதுக்கு என்ன காரணத்துக்காக நீங்கள் திருக்குறளை சொல்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். நாங்கள் திருக்குறளுக்கு ஆயிரம் கோடி ஒதுக்குறோங்க, இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒதுக்குறோங்க, இந்தந்த மாநிலத்தில் நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லுங்கள், அதை பற்றி பேசலாம், பாராட்டுவோம், அது பிரச்சனை இல்லை. செயல் திட்டத்தில் ஒன்றுமே இல்லை.
பேசுவோம்.